Hello, welcome. Muruga Saravana Bhava. அருணகிரிநாதர் அருளிய சுவாமிமலை திருப்புகழ் பாடல் எண் 216. சரணகம லாலயத்தில் அரைநிமிஷ நேர மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மடியால் மயக்கும் முருவேனோ. கருணை புரியாது இருப்பதென் குறை இவ்வேலை செப்பு கயிலைமலை நாதர் பெற்ற குமரோனே. கடகபுய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை சச்சை கமழுமணமார் கடப்பம் மணிவோனே. தருணம் இதை யாமிகுத்த கனமதுரு நீள் சவுக்கிய சகல செல்வோக வாழ்வு பெருவாழ்வு தகமை சிவ ஞானமுத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா. அருணதள பாத பத்ம அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ்தான் அளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகம் முற்ற பழனிமலை மீது தித்த அழக திருவேரகத்தின் முருகோனே.